எல்லாருக்கும் வணக்கம். ஒரு காய்கறி விலை ஏறி போச்சுன்னா பொதுமக்கள்லாம் சொல்றாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் எப்படிங்க போய்க்கிறது இந்த மாதிரி விலை ஏறிச்சுன்னா நாங்களாம் எப்படிங்க வாயிடுதுன்னு கேட்குறீங்க. ஏங்க அதே அந்த காய்கறி விலையெல்லாம் கம்மி ஆயிடுச்சுன்னா விவசாயிக்கு தகுந்த விலை கிடைக்காம நாங்கெல்லாம் விவசாயம் திருப்பி திருப்பி பண்ணிட்டு அடுத்த நாங்கள் வந்து மார்க்கெட்டில் கொடுக்குறோமே, நாங்களாம் போய்க்கலையே. இதை பற்றி அன்னைக்கு நீங்கள் ஏன் பேசல? இதை பற்றி யாரும் ஏன் கண்டுக்கல? ஏங்க விலை ஏறி போய் பொதுமக்கள் ஒரு பாதிப்புனா எல்லா நியூஸ் சேனல் எல்லா பத்திரிகையிலும் ஏன் எல்லா யூடியூபரும் அதை பத்தி பேசுறீங்க? விவசாயி நாங்க பாதிச்சா ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் அதை பத்தி நீங்க குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு பிரச்சனை, விவசாயி எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு அது முக்கியம் இல்லையா? நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டை நாங்க தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏங்க 100 ரூபாய் கத்திரிக்காய் வித்துச்சுன்னா, வெண்டைக்காய் வித்துச்சுன்னா, தக்காளி வித்துச்சுன்னா அது எத்தனை விவசாயி போயிச்சிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? 100 பேர் விவசாயம் பண்ணனா அதுல வெறியும் 5 பேர் 10 பேர் தாங்க போச்சிருப்பான். மீதிங்கிற 90 விவசாயியோட நிலைமையை சிந்திச்சு பாருங்க. அதனால தான் உங்களுக்கு விலை ஏறி போச்சுன்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஏங்க நாங்கெல்லாம் இங்க செத்துட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்க சாப்பிட்ற 3 வேளை சாப்பாட்டுக்கு விலை ஏறி போச்சுன்னா பெருசா பேசுறீங்க. நீங்க பேசுறது கரெக்டு தாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இங்க குரல் கொடுக்க அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க யாருங்க இருக்கிறாங்க? சொல்லுங்க பாப்போம்.